ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சாக்ஷூருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வாசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். காத்யாயினி மகாமாயே மகா யோகினி அதீஸ்வரி நந்தகோப சுதம் தேவி பதிம்தே குருதே நமக. பகவத்கீதை 6வது அத்தியாயத்துல 15வது ஸ்லோகம். இவ்விதமாக மனதை கட்டுப்படுத்தி எப்பொழுதும் தன்னை யோகத்தில் இருத்துபவனான யோகியானவன் மோட்சத்தை இறுதியாக கொண்டதும் என்னிடம் உள்ளதுமான சாந்தியை அடைகின்றான். சாந்தியை அடைகின்றான் அப்படின்னா அமைதியை அடைகின்றான். அமைதினா யார்கிட்ட இருக்குங்காரு? என்னிடம் உள்ளதுமான அப்படிங்கிறாரு. அமைதி யார்கிட்ட இருக்கு? அவர்கிட்ட, கிருஷ்ணர்கிட்ட தான் இருக்குதுன்னு அவரே சொல்றாரு. என்கிட்ட இருக்கிற அமைதியை அவனும் அடைவாங்கிறாரு. என்கிட்ட இருக்கிற அமைதியை அவனும் அடைகிறான்னா அதுதான் இறுதியாகங்கிறாரு. அதோட இறுதி என்னன்னா மோட்சம்ங்கிறாரு. மோட்சத்துல தான் அமைதி இருக்குங்கிறத உறுதியா சொல்றாரு. இறுதியாக அவன் மோட்சத்துல இருக்கக்கூடிய அமைதியை, என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அமைதியை அவன் அடைவான்றாரு. அப்போ யோகியானவன் அப்படிங்கிறாரு. யோகி, யோகத்தில் தன்னை இருத்தி கொண்டவனுக்கு யோகிங்கிறாரு. யோகம்ங்கிறது என்னன்னு இதுக்கு முன்னால சொன்னாரு. எப்பொழுதும் தன்னை யோகத்தில் இருத்தி கொள்கின்றவன் அப்படின்னு இப்ப சொல்றாரு. அது யாருன்னா, இவ்விதமாக மனதை கட்டுப்படுத்தியவன் யோகிங்கிறாரு. மனதை கட்டுப்படுத்தியவன் யோகி அப்படின்னா, இதுக்கு முன்னால் அவர் சொன்னது முந்தின சுலோகத்துல உடல், தலை, கழுத்து 3 விஷயத்தை சொன்னார். இந்த 3 பொருளையுமே ஒழுங்கா வச்சிருக்கணும், நேர்மையா, நேராக, சரியா வச்சிருக்கணும். ஒன்று மேல ஒன்று அடுக்கு சரியா இருக்கணும். உடல் நேராக இருக்கணும், அது மேல கழுத்து நேராக இருக்கணும், வளையக்கூடாது. அது மேல ஆடாம தலை இருக்கணும். இந்த தலையும் கழுத்தும் உடலும் ஒரே நேர்கோட்டில் சரியா இருந்ததுன்னா, சந்திர சூரியர் பூமி மாதிரி ஒரே நேர்கோட்டில் சரியா இருந்ததுன்னா, சந்திரன் சித்தம் தலை தான், கழுத்து கண்டம் பூமி தான், உடல் பாதாள லோகம். உடல்ங்கிறதுல அஸ்திவாரம், பாதாளம்ங்கிற அஸ்திவாரம், பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய பூமியை தாங்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா பஞ்சபூதங்கள், பூதங்கள்னு எடுத்தோம்னா பூதா பூதம் அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னா தன்னிகரற்ற வலிமை.
அதே சமயத்தில் தன் இருப்புக்கான ஒரு குறிப்பிட்ட இடத்தையோ காலத்தையோ அல்லது ஒரு ஆற்றலையோ அபகரிக்காத ஒரு வலிமை அது இருக்குன்னா அது இடத்த அடைச்சிக்காது. காற்று இருக்கு, இடத்த அடைச்சிக்கிறது இல்லை. ஆனால் எங்கும் நிறைந்த காற்று, காற்றுக்குள்ளே சகல ஜீவர்களும் இருக்கு. அது ஒன்றும் சகல ஜீவர்களுக்கும் காற்று ஒரு இடைஞ்சலே கிடையாது. அது அபரிமிதமான வலிமையில சுழலும் போது அது இயற்கை சீற்றத்தினால, மனிதர்களுடைய கொடூரமான குற்றச் செயல்கள்னால அது சுழற்சி வேற, இயற்கைக்கு எதிரான செயலை மனிதன் செய்யும் போது அது இயற்கைக்காக, இயற்கையை காப்பாற்றிக்கிறதுக்காக தன்னுடைய வலிமையை காட்டுது. அதே மாதிரி நீரோ நெருப்போ எல்லா பஞ்சபூதங்களும் ஐந்தும் பூதங்கள்னு சொல்றதுக்கு காரணம் தன்னிகரற்ற வலிமை. அது தனக்காக எந்த ஒரு ஆற்றலையும் இடைஞ்சல் படுத்துறதும் கிடையாது. அதனால அதுக்கு பேர் பூதம்னு அர்த்தம். பூர்ணமானது, முழுமையானது, அபரிமிதமானது, அதுக்கு நிகரானது வேற எதுவும் இல்லை. அதுக்கு அதுதான் நிகர். அதனுடைய ஆற்றல் வந்து சிறிதோ பெரிதோ எதுவாக இருந்தாலும் அது தன்னாற்றல்ல தன்னிறைவு பெற்ற சக்தியா இருக்கும். அதுக்கு பேர் பூதம்னு சொல்றது. அப்போ பூதகரமான அப்படின்னா பிரம்மாண்டமான, பூரணமான, முழுமையான, வலிமையான அப்படிங்கிற அர்த்தம். அதே சமயத்துல மென்மையான, இயற்கையான அப்படிங்கிறது அது எல்லாமே அதுக்குள்ள அர்த்தம். பூதகரமான அப்படின்னு சொன்னாலே. இப்போ ஒரு அன்பு, தூய்மையான அன்பு இருக்குது, பூதகரமான அன்பு. பூதம்ங்கிற அந்த பூத கண்ணாடி வச்சு, அன்புங்கிற பூத கண்ணாடியை வச்சு பார்த்தோம்னா எல்லார்கிட்டையும் இருக்கக்கூடிய அன்பு தெரியும். வம்புங்கிற பூத கண்ணாடியை வச்சு பார்த்தோம்னா எல்லார்கிட்டையும் இருக்கக்கூடிய வம்பு தெரியும். நம்மகிட்ட சுத்தமா அன்புங்கிற பூத கண்ணாடி இல்லை. அதனால வம்புங்கிற பூத கண்ணாடியை வச்சுக்கிட்டே பார்க்குறோம், எல்லார்ட்டையும் இருக்கக்கூடிய வம்பான விஷயமா தெரியுது. ஏன்னா அந்த கண்ணாடி வம்பத்தான் காட்டும். அந்த மாதிரி குண இயல்புப்படி ஒவ்வொருத்தட்டையும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மிக பிரம்மாண்டமான பெருசுபடுத்துகிற மாதிரியான உணர்ச்சிகள்ல நம்மளை பயமோ வருத்தமோ கோபமோ வர வைக்கிற மாதிரியான உணர்வுகளைத்தான் நம்ம உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். யாரை பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் இதைத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்மகிட்ட இருக்கிறது வம்புங்கிற பூத கண்ணாடி, அன்புங்கிற பூத கண்ணாடி கிடையாது. அது சின்ன விஷயத்தை கூட பூதகரமாக பெருசாக்கி காட்டிடும். அப்போ அன்புங்கிற பூத கண்ணாடி இருந்ததுன்னா ஒரு சின்ன அன்பு கூட மிக பிரம்மாண்டமான பெரிய அன்பா, பேரன்பா, தன்னிகரற்ற சுயநலமற்ற அன்பா தெரியும். அப்போ அவங்க மேல நமக்கு மரியாதை வந்துடும். அப்போ இந்த மாதிரி உடலோட உபத்திரவம் மொத்தமுமே கழுத்துக்கு வரும். கழுத்தோட உபத்திரவம் பூரா தலைக்கு போகும். அப்போ தலையில இருக்கிற உபத்திரவம் பூரா கழுத்துக்கு வரும், கழுத்துல இருக்கிற உபத்திரவம் பூரா உடம்புக்கு வரும். ஆக மேலும் கீழுமா, நல்லதோ கெட்டதோ ரெண்டுமே மேலும் கீழுமா தான் ஓடிக்கிட்டு இருக்கு. சுவாசம் பிராண அபான மாதிரி.
அப்போ சிந்தனையால உடல் கெடுது, உடலால சிந்தனை கெடுது. இதுல பெரும் பங்கு வகிக்கிறது கண்கள் தான். காட்சிகளால் கவரப்படுகின்ற ஒரு சாதாரண ஒரு அறிவிலிக்கு, ஏன்னா அறிவிலிங்கிறது என்னன்னா அறிவு சார்ந்த விஷயங்கள்லாம் உதவி செய்யாது அவனுக்கு, புலன் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் உதவி செய்யும். அதனால அறிவிலின்னு பேர் அவனுக்கு. அந்த மாதிரியான அறிவிலிகள்லாம் கண்கள் வழியாக காட்சிகளை கிரகிச்சு அந்த காட்சிக்கேற்ற உணர்வுப்படி அவன் தன்னை உபத்திரவத்துக்கு ஆளாக்கி இருக்கிறதுக்கு நல்லபடியாக தயாராகிடுவான். அதனால கண்ணை மூட சொல்றாரு. இதுக்கு முன்னால சொன்னதில் அப்படித்தான் சொல்லியிருந்தார், உடலை பாதுகாக்கிறதுக்கு உடல் மூலமா. இப்போ நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பஞ்ச புலன்கள், அதான் பஞ்சபூதங்களால் ஆனது இந்த உடல். இந்த உடல்ல பஞ்ச உணர்வுகள் இருக்குது. இது மூலமா நம்ம அனுபவிக்கிற ஒவ்வொரு செயலுக்கும் மனோபாவம், எண்ணத்தின் போக்கு, அந்த எண்ணமும் எண்ணத்தின் போக்கும் மனோபாவமும் இந்த கண்கள் காட்சிகள் வழியாக தான் உள்ள போய் வேலை செய்யுது. அதனால கண்ணை மூடுங்கிறாரு. கண்ணை மூடுனா கண்களுடைய குவிய தூரம், இரண்டு கண்களுடைய ஒரு தூரம் ஒரு புள்ளியில இணையும். அந்த புள்ளி இணையறதுக்கு பதிலாக நீ உன்னுடைய நாசி நுனியை பாருன்னு இதுக்கு முன்னால சொல்லியிருப்பார். அப்படி பார்க்கும்போது இவனுக்கு எந்த காட்சியுமே படாது, சிந்தனையெல்லாம் அதுக்குள்ள போயிடும். அப்புறம் அவன் படிப்படியா தன்னோட சிந்தனையில இது யார் சொல்லி நம்ம இப்படி செய்யறோம்னு யோசிச்சான்னா கிருஷ்ணர் சொல்லி இப்படி செய்யறோம் அப்படின்னு தெரியும். கிருஷ்ணர் சொல்லி நம்ம இப்படி செய்யறோம் அப்படிங்கிறது எதுக்காக இப்படி செய்யறோம் அப்படின்னு தோணும் போது, கிருஷ்ணன் சொன்னான்னு செய்யறோமே, கிருஷ்ணன் எதுக்கு இப்படி சொன்னா, அவன் சொன்னாப்புல நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னு யோசிக்கும் போது, கிருஷ்ணன் சொன்னா செய்யறோமே அப்படின்னு நம்மளை அறியாமலே கிருஷ்ணன் சொன்னதை கேட்டு செய்யறோமே, அப்ப கிருஷ்ணனுக்கு நம்மளை பிடிச்சிருக்குது, நமக்கு கிருஷ்ணரை பிடிச்சிருக்குதுன்னு அர்த்தங்கிறது அந்த ஒரு இணக்கமான அன்பு அவனுக்கு புரிஞ்சிடும். இது வரைக்கும் நான் அப்படி ஒன்றும் கிருஷ்ணர்கிட்ட அன்பா இல்லையே, உண்மைதான், அன்பா இல்லைன்னு தான் நம்பினேன். ஆனா இன்னைக்கு கிருஷ்ணர் இப்படி சொல்றாரு, அதுபடி செஞ்சு பார்ப்போமேன்னு எனக்கு தோணுது, ஆசையா இருக்குது அப்படின்னா, அப்போ பூர்வீகத்திலே கிருஷ்ணனுடைய அன்பு என்கிட்ட இருக்குது, எனக்கு கிருஷ்ணன் மேல ஒரு பிரியம் இருக்குது, அதனால அவன் சொன்னதை நான் இப்போ செஞ்சு பார்க்கணும்னு எனக்கே தோணுது. இது வரைக்கும் நான் வேற எதையுமே செஞ்சதில்லை, ஆனா கிருஷ்ணன் இப்படி சொல்றான், இது எதுக்காக தோணுது அப்படி? கிருஷ்ணன் சொன்னான்னு தோணுது. அது ஒன்றும் கிருஷ்ணன் மேல அன்பு இருக்கிறதா இல்லை. கிருஷ்ணன் சொன்னான்னா நான் என்னோட நன்மைக்காக தான் செய்கிறேன் அப்படின்னா, ஆமா உன்னோட நன்மைக்கு நீ செய்யறதா இருந்தாலுமே அது கிருஷ்ணன் சொன்னதை தானே செய்கிற, அப்போ கிருஷ்ணன் மேல இருக்கிற நம்பிக்கை தானே உன்னை அப்படி செய்ய வைக்குது. ஆமாதான், அப்போ கிருஷ்ணன் மேல எனக்கு நம்பிக்கையும் அன்பும் பாசமும் இருக்குது, அவன் சொன்னா செய்யணும்னு என்னை அறியாமலே நான் செய்கிறேன்.
அப்போ இந்த சிந்தனையோட இருக்கும்போது அவனுடைய புற சிந்தனைகள் வேற எதுவும் புலன்களுடைய ஆக்கிரமிப்புக்கு உட்பட்ட எந்த ஒரு புலனோ எந்த ஒரு சிந்தனைகளும் அவனை வேற ஒன்றும் தாக்கவே போறதில்லை. அதோட இவர் பாதுகாப்பான பல விஷயங்கள் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு. சமமான ஆசனம் இருக்கணும், உடலுக்கு உபத்திரவம் இல்லாமல் அது மேலே மான்தோல் விரிக்கணும், அதுக்கு மேலே தர்ப்பை இருக்கணும், மான்தோல் இருக்கணும், அதுக்கு மேலே பட்டு வஸ்திரம் இருக்கணும், எல்லாமே முறைப்படி சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் சரீரத்தை காப்பாற்றும். சரீரத்தினுடைய செயல்கள், சரீரம் மூலமா ஒரு குறிப்பிட்ட பருவத்துல நமக்கு சரீரத்தினுடைய புலன்கள் தேவைகளுக்கு யாரெல்லாம் உதவியா இருக்கிறாங்களோ அதெல்லாம் என்னுடைய குடும்பத்தினர்னு நான் சொல்லிக்கலாம். அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி, தம்பி, அண்ணன், சொந்த பந்தம் இப்படிங்கிறது எல்லாமே அந்த ஒரு பருவ வயசுல புலன்களுக்கு துணையா இவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் அறிவுரை சொல்லுவாங்க, ஆறுதல் அளிப்பாங்க, வேண்டிய செலவுக்கு பணம் தருவாங்க, புத்திமதி சொல்லுவாங்க, அதாவது வழிகாட்டுவாங்க, துணை இருப்பாங்க புலனிச்சைகளுக்கு. இதெல்லாம் ஒரு பெரிய சொந்த பந்தத்தினுடைய உதவியா, இதெல்லாம் பேரு பாசம்னு நினைச்சு சொல்லிக்குவோம். இந்த புலன்களுக்கு உதவியா இருக்கிறவங்க, பாசமா இருக்கிறவங்க, நீ முதிர்ச்சி அடைஞ்சு உனக்கான புலன் துணைவர்கள் வேறையானதுக்கு அப்புறம், கல்யாணம், மனைவி, குழந்தைகள்னு வேற ஒரு குடும்பமானதுக்கு அப்புறம் அந்த அம்மா அப்பாலாம் உன்னோட பிள்ளைகளுக்கு தாத்தா பாட்டின்னு ஆயிடுவாங்க. அவங்க அந்த தாத்தா பாட்டின்னு ஆனவங்களோட மரியாதை உனக்கு உன்னோட மனைவி உன் பிள்ளைங்களுக்கு தான் நீ தருவ, அல்லது கணவர் குழந்தைகளுக்கு தருவோம். அப்பா அம்மா வந்து எங்கள் அப்பா அம்மா சொன்னாங்கன்னு சொல்லுவோம். ஆனால் மதிக்கிறது என்னவோ தன்னோட தன் புலன்களுக்கு தேவையாக இருக்கிறவங்களை தான் மதிப்போம். அந்த வயோதிகம் ஆக ஆக அவங்கெல்லாம் நமக்கு சுமையாயிரும். அப்போது இது இந்த குடும்ப நடைமுறை பழக்கத்தில் யாரெல்லாம் புலன்களுக்கு உதவியா துணையா இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட உறவா இருக்கிறது தான் பாசம்னு சொல்றோம். அது மோசம். எப்போ புலனுக்கான துணை வேற இடத்துல கிடைச்சிருச்சுன்னா இந்த முந்தைய புலன்களுக்கு துணையா இருந்தவங்கெல்லாம் உபத்திரவமானவங்கள் ஆயிடுவாங்க, சுமையாயிரலாம் அல்லது சுமை இல்லாமலும் இருக்கலாம். ஆனாலும் அவங்கள பிரியறதை பத்தி கவலையோ மனக்கலக்கமோ அழுகையோ சோகமோ வராது. அப்படி தானே? தாத்தா பாட்டி செத்து போனால் ஒன்றும் பெருசாக தெரியாது. அவங்க தான் 70 வயசு, 80 வயசு, 90 வயசு ஆயிடுச்சே, போயிட்டாங்க, அவ்வளோதான். ஏன்னா இவனுக்கு அதே இது அவனோட 15 வயசுல அவங்க அப்பா அம்மா இறந்தாங்கன்னா நினச்சி கூட பார்க்க முடியாது, வேதனையாக இருக்கும். இதுக்கு ஐயோ சின்ன வயசு எதையுமே அனுபவிக்காம போயிட்டாங்க, இப்போதான் கையில் 6 மாதம் குழந்தை இருக்குது போயிட்டாங்க அப்படின்னு சும்மா போலியா இறக்கப்பட்டுக்கிறது. உண்மையிலேயே புலன்களுக்கு வேற ஆறுதலான அடைக்கலமான ஒரு இடம் இருந்துச்சு அப்படின்னா இழப்புகள் பெருசாக தெரியாது. இதை நல்லா உற்று நோக்கணும்னா தெரியும். ஆத்மாவுக்கு செயல்களை அடையாளப்படுத்தக்கூடாது. அதே சமயத்தில் இந்த ஆத்மாவுக்கு ஒட்டாத விஷயம் எதுன்னா உடலும் உடலோட புலன்களும் ஒட்டாத விஷயம்தான்.
ஆனா அதுக்கு துணையா இருக்கிறவங்கள தன்னுடைய உறவாகவும் அந்த உணர்வுகளுக்கு துணையா இருக்கிறது மேல பாசம்ங்கிற ஒரு வேஷமான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி நான் பாசமா இருக்கிறேன்னு சொல்லிக்குவோம். இந்த விஷயங்கள்லாம் புரிஞ்சு நடந்துக்கிட்டா அது மனசை கட்டுப்படுத்துறதா அர்த்தம். மனசை கட்டுப்படுத்துறதுன்னா என்ன அர்த்தம்? நான் அதை செய்ய மாட்டேன், இதை செய்ய மாட்டேன், அப்படி இருக்க மாட்டேன், இப்படி இருக்க மாட்டேன், தூங்க மாட்டேன், சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் மனசை கட்டுப்படுத்துறது தான். ஆனா உண்மையிலேயே பெருசா கட்டுப்படுத்துறது அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மனம்ங்கிற ஒரு இந்திரியத்தினுடைய எண்ணப்போக்கு, மனப்போக்கு, இந்த மனோவேகம், ரசபாவம், இதை உண்மையா புரிஞ்சுக்கிட்டு இதுல நம்ம வருத்தப்படுறதுக்கோ சந்தோஷப்படுறதுக்கோ ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது அவன் அறிவுபூர்வமா தெரிஞ்சுக்கிட்டான்னா அவன் மனசை கட்டுப்படுத்திட்டான்னு அர்த்தம். கட்டுப்படுத்துறதுன்னா இயக்கம் இல்லாம நிறுத்துறதுன்னு அர்த்தம் இல்லை. இயக்கத்தின் தன்மை தெரிஞ்சு அந்த இயக்கத்தை ஆக்கப்பூர்வமா, அதாவது அதிகாரப்பூர்வமா, அந்த ஆற்றலை வெறுமனை இந்திரிய போகங்களுக்கு அனுபவிக்காம அந்த அறிவின் ஆற்றல் முழுவதையுமே தன்னுடைய ஞானத்தின் பேர்ல, அதாவது உண்மையான உண்மையின் பேர்ல அனுபவிக்க அவனால் முடிஞ்சதுன்னா அதுக்கு அது பாசம்னு சொல்லலாம். ஆனா புலன்களுக்கு துணையா இருக்கிறது தான் பாசம்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் கிடையாது. புலன்களுக்கு வேற ஒரு தீனி கிடைச்சதுன்னா முந்தைய பாசம் இடம் மாறிடும். அப்படி இடம் மாறுறது இல்லை. இப்போ நம்மளுடைய சொந்த நிலை அந்த இந்திரிய போகங்களுக்கும் நமது உடல் புலன் கருவிகளுக்கும் நமது செயல்களுக்கும் ஆத்மாவுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சு அந்த வலிமையான ஆத்மாவோட துணையால தான் இந்திரிய போகங்கள் எல்லாமே நடைபெறுது. ஆனால் அந்த நடக்கக்கூடிய இந்திரிய போகங்களுக்கும் ஆத்மாவுக்கும் சம்பந்தம் இல்லை. அது என்ன, எப்பவுமே தன்னிலே இழக்காது, தன்னை குறைவுபடுத்திக்காது, தன்னை அளவுக்கு அதிகமாக வளரவும் செய்யாது. அது இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த உண்மை தெரிஞ்சதுன்னா அவன் மனசை கட்டுப்படுத்திட்டா யோக நிலையில இருக்கிறான்னு அர்த்தம். இது ஒரு சில சமயங்கள்ல மட்டுமே யோக நிலையில இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. எப்பவுமே தன்னை யோகத்தில் இருத்தி கொண்டவன், அப்படிப்பட்ட யோகியானவன் மோட்சம். மோட்சம்னா விடுதலை, விடுதலைனா முக்தி, முக்தின்னா பிறப்பிறப்பு இல்லாத நிலை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவனை கட்டாயப்படுத்துறதுக்கு நீ பிறக்கலாம் இறக்கலாம் அது ஒன்னு இஷ்டம் அப்படிங்கிறது கூட இல்லை. நீ பிறக்க வேண்டியதும் இல்லை, இறக்க வேண்டியதும் இல்லை. அப்படி செய்யணும்னு விரும்பினா அது உன் இஷ்டம், அப்படி சொல்றது தான் மோட்சம். ஆனா நீயா பிறந்துக்கலாம் நீயா இறந்துக்கலாம் அப்படின்னு சொல்றது மோட்சம் இல்லை. உனக்கு அது தேவையே இல்லை. வேணும்னு நீயா செஞ்சேன்னா அது உன் இஷ்டம், அப்படி சொன்னா தான் அதுக்கு பேர் மோட்சம்.
புரியுதா? உண்மையான மோட்சம், உண்மையான முக்தி, உண்மையான விடுதலை. அந்த மாதிரி கொடுக்கிற அந்த இந்த மாதிரி யோகத்தில் தன்னை இருத்திக்கிட்டவனுக்கு தான் அந்த மோட்சம்ங்கிறது கிடைக்கும். அப்படி ஒரு உரிமை இருந்துச்சுன்னா தான் அவன் வந்து பகவான்கிட்ட இருக்க முடியும். அப்படி பகவான்கிட்ட இருந்தா தான், பகவத் ஸ்மரணத்துல இருந்தா தான் அவன் அமைதி அடைய முடியும். மனசுல அமைதி இல்லைன்னா அவனோட இந்திரிய போகங்களால ஒரு பிரயோஜனம் இல்லை. மன அமைதி கொள்ளாம வெறும் ஜட புலன்களை கூட எவனாலையும் அனுபவிக்கவே முடியாது. மன அமைதி அடையணும் அப்படின்னா ஜடப்புலன்களை தான். அமைதி ஆன உடனே அவன் ஜடப்புலன்களை அனுபவிக்கணுங்கிற இச்சையும் அவனுக்கு இருக்காது. இதுல ஒன்றும் அவ்வளோ சுவாரஸ்யம் இருக்காது. இதுக்காக ஏன் நம்ம மெனக்கெடணும், ஏன் அமைதி இழக்கணும் அப்படின்னு தான் நினைப்பான். இதுல இறங்கினோம்னா, ஜடப்புலன்கள்ல இறங்கினோம்னா நம்ம மன அமைதி தான் கெடுங்கிற அளவுக்கு அவனுக்கு யோக நிலை உதவி செய்யும். அந்த யோக நிலை உதவி செய்யும் போது அனாவசியமா அவன் அதுல தன்னுடைய அமைதியை இழக்க தயாரா இருக்க மாட்டான். ஒன்றுக்கொன்று முரணான செயலை செய்யறதுக்கு அவனுக்கு எப்பவுமே விருப்பம் இருக்காது. அமைதியா இருந்தா இந்த புலன் இன்பங்களை அனுபவிக்கலாம்னோ, புலன்கள் இன்பங்களை அனுபவிக்கிறதுனால அமைதி அடையலாம்னோ நினைச்சான்னா ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடான விஷயம், குதர்க்கமா செய்யறான். புரியுதா? அதுக்கு தான் அவர் முதல்ல உடல் ரீதியா உடலை சரியா வச்சுக்க சொன்னார். ஒரு நிலையில வை, உடல் தலை கழுத்து எல்லாத்தையும் சமநிலையில வை. உடலையும் பயன்படுத்தித்தான் உள்ளத்தை பண்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு உடற்போகங்களை பற்றிய ஒரு அடக்கத்தை சொல்லி தந்தார். அந்த அடக்கத்தை கத்துக்கிட்டாலே நமக்கு விஷயம் புரிஞ்சிரும், புலன்களோட விஷயம் என்னன்னு புரிஞ்சிரும். இது புரிஞ்சிருச்சு அப்படின்னால நமக்கு எதுக்கு இந்த திருவிழா கொண்டாட்டம், வம்பு வழக்கு, அரசியல் நிர்வாகம், ஞானம் அஞ்ஞானம், சொந்த பந்தம், உறவு பகை, விழாக்கள், குடும்ப விழாக்கள், கல்யாணம் சடங்கு, கோவில் விழாக்கள், பூ இறங்குறேன் அப்படின்னு நெருப்பு பூக்குழின்னு நெருப்புக்குள்ளே இறங்குறது, அக்னி சட்டி தூக்கிக்கிட்டு அக்னியை கையில் ஏந்திக்கிட்டு ஊரை சுத்துறது, கோயில் கோயிலாக தெரிகிறது, அழகு குத்திக்கிறது, தன் சரீரத்தை என்ன வேணாலும் பண்ணிக்கிறது, நேர்த்தி கடன் அப்படின்னு. அதாவது நான் உனக்கு இதை செய்கிறேன், என்ன நான் இந்த மாதிரி துன்புறுத்திக்கிறேன், நீங்கள் எனக்கு இதை தரணும்னு அந்த அமானுஷ்யமான தெய்வத்துக்கிட்ட முறையிட்டுக்கிறது. அப்படியெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் அவனுக்கு அவன் கேட்டபடி அவனுக்கு நிறைவேறிச்சா நிறைவேறலையாங்கிறதே அவனுக்கு மறந்து போகும், தெரியாது. ஆனால் அந்த செயலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். உடல் ரீதியான செயல்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். விரதம் இருப்போம், கடுமையான தவம் இருப்போம். அதே மாதிரி பலி பூஜைகள் அப்படின்னு சொல்லி ஆடு கோழி இருக்கிற பறவை இனங்கள் ஏதாவது ஒன்று மிருகத்தை வெட்டி அதை பலி கொடுக்கறது, துன்புறுத்துறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே தெய்வீகமானது. கடவுள்கிட்ட நான் கேட்டு வாங்குறேன், என்ன நான் இப்படி வச்சுக்குவேன் அப்படி வச்சுக்குவேங்கிறது, இந்த மாதிரிலாம் பண்றதெல்லாம் அவனுடைய யோக நிலைக்கு உதவி, எந்த வகையில் உதவி செய்யுதுங்கிறத அவனால் கண்டுபிடிக்க முடியும். எந்த வகையில் இதெல்லாம் என்னுடைய யோகத்துக்கு பயன்படும்னு.
இதெல்லாம் யோகத்துக்கு பயன்படாதுங்கிறத அவன் எப்ப தெரிஞ்சுக்கிறான்னா அப்பதான் அவன் கடவுளுடைய அனுகிரகத்துக்கு அருளுக்கு பாத்திரமானவனாகிறான். இதெல்லாம் வெறுமன புலன் இன்பங்களுக்கு பழி தீர்க்கிறதுக்கும் சத்தியத்தின்படி வாக்கு கொடுத்த வாக்கின்படி, யாருக்கு கொடுத்த வாக்கு? உன்னோட கர்மாவுக்கு, உன்னோட காலத்துக்கு, உன்னுடைய குலதெய்வத்துக்கு நீ கொடுத்த வாக்கு. என்ன நான் பலி கொள்றேன், என்ன நீ பலி கொண்டு கொள்ளலாம், பலி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நம்மளா கொடுத்த வாக்கு. அதுக்கு நான் என்ன நீ எப்படி வேணாலும் பலி வாங்கிக்கோ, ஆனால் எனக்கு இப்போ இதெல்லாம் செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி உலகியல் விஷயங்களை கேட்கறது. ஆக வாழ்க்கைங்கிறது வெறுமனை அனுபவிக்கிறதுக்கும் அனுபவிச்சதை மறந்துட்டு பழையபடி அதே அனுபவத்தை கேட்கறதுமா இப்படியா சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். இவங்களுக்கு யோகமும் கிடையாது, பிறப்பிறப்புலேருந்து விடுதலையும் கிடையாது, சுகபோகங்களையும் முழுசா அனுபவிக்கவும் முடியாது. இதே மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே அமைதிங்கிறது சுத்தமா இருக்கவே இருக்காது. ஆதிசங்கரர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? அமைதினா சரீரத்தை விட்ட பின் ஏற்படும் உணர்வை அமைதின்னு ஸ்ரீ சங்கரர் சொல்றாரு. சரீரத்தை விட்டதுக்கு அப்புறம் அமைதியா? எத்தனையோ முட்டாள்கள் வாழும்போது தான் வாழ்றோம், போனதுக்கு அப்புறம் யாரு கண்டா அப்படின்னா மூதேவி போனதுக்கு அப்புறம் எப்படி இருப்பேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தாண்டா இப்ப சாமி கும்பிடுறோம். இப்போ உடலோட இருந்து கும்பிடுறது எதுக்கு? இத்தனை நடவடிக்கையும் எதுக்கு? இப்ப சகல தெய்வங்களுக்கும் பல விதமா நான் நடந்து வர்றேன், அழகு குத்திக்கிறேன், கங்கு தூக்குறேன், தீயை தூக்குறேன் அப்படின்னு பல வேண்டுதல்கள் எதுக்கு? சரீரத்தை விட்டதுக்கு அப்புறம் எனக்கு என்ன வேணுங்கிறதுக்காகத்தான் இப்பவே நான் வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கேன். சரீரத்தை விட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு வாழ்க்கையே ஆரம்பங்கிறது தான் உண்மை. சரீரத்தில் இருக்கும்போது வாழவே இல்லை. ஒன்று, இறை உணர்வு இருந்ததுன்னா இறைவனுக்கான செயல்களில் சரீரத்தை எப்படி விடலாம், எப்படி இறைவன்கிட்ட சேரலாம்ங்கிற யோசனை இருக்கும். இறை உணர்வு இல்லாதவங்களுக்கு சரீரத்தை வச்சு எப்படி அனுபவிக்கலாம்ங்கிறத பற்றி யோசிப்போம், அதுக்கு செயல்படுவான். திரும்ப இறந்துட்டு மறந்துட்டு திரும்ப பிறந்துட்டு திரும்ப இறந்துட்டு திரும்ப மறந்துட்டு இப்படி சுத்திக்கிட்டு இருப்பான். ஆக சரீரத்தில் இருக்கிற வரைக்கும் எவனுமே வாழவே முடியாது, வாழவும் தெரியாது, வாழவும் அனுமதி இல்லை. சரீரத்தில் இருக்கிற வரைக்கும் பயிற்சி தான். இந்த ஜட சரீரம் பூத சரீரம் உனக்கு கொடுத்தது காரணம் உன்னோட ஆத்மாவுக்கும் உன்னுடைய உடலுக்கும் சம்மந்தம் இல்லாத நிலையை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பயிற்சி தான். அப்ப தூய்மையான ஆத்மாவுக்கு என்னதான் வேலை? அதனுடைய இருப்பு எப்படி, இயக்கம் இல்லாத இருப்பு எப்படி ஆனந்தத்தை தரும்? இதெல்லாம் எப்ப தெரிஞ்சுக்கிறது? சரீரத்தை விட்டதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்க முடியும். அப்ப ஏற்படக்கூடிய அந்த அமைதி, அப்ப ஏற்படக்கூடிய அந்த ஞானம், அப்பதான் தன்னிலை உணர்ந்தவனுக்கு. அதுக்கு சரீரத்துல வசிக்கும் போதே அவன் பயிற்சி பண்ணினாதான் சரீரத்தை விட்டுட்டு போக முடியும். விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அங்க அமைதினா என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். அதான் என்னிடம் இருக்கும் அமைதிங்கிறாரு அவர். என்னிடம் அப்படிங்கிறது அவர் சொல்றது சாந்தி, அந்த அமைதி, என்னிடம் இருக்கின்ற அமைதியை அவனும் அடைவான்.
அப்படின்னு சொல்றாரு. ஆக மொத்தத்துல யோக நிலை அப்படிங்கிறது உடல் சார்ந்த புலன் சார்ந்த விஷயங்களை அதனுடைய உண்மைத்தன்மையை தெரிஞ்சு நெறிப்படுத்தி அதன்படி அதனுடைய ரொம்ப மிகுந்த உழைப்பும் இல்லாம மிதமான நடுநிலையா செயல்பட வச்சு அதை செயல்படாமலே ஸ்தம்பிச்சு போகவும் வைக்காம சரியா வச்சிருந்து அதுக்குள்ள ஆத்மாவுக்கும் உனக்கும் உள்ள உறவையும் உறவின்மையவும் சரியா புரிஞ்சுக்கிட்டா தான் அமைதியை நோக்கி நகர முடியும். அதுவும் சரீரத்தை விட்ட பின் அமைதி எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி சரீரத்துல இருக்கும் போதே பயிற்சி பண்றதை பொறுத்து தான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அதனால உடலால் சார்ந்த வாழ்க்கைக்கு அர்ஜுனங்கிட்ட இப்போ அவருக்கு தேவை என்ன? உடலால் சார்ந்த வாழ்க்கைக்கு நீ தர்ம நியாயத்தை கற்பிக்கிறது செயற்கையா கற்பிக்கிறதா தான் இருக்குமே தவிர அது உடல் சார்ந்த வாழ்க்கைக்கு எந்த வகையிலையும் உபயோகம் இல்லை. உன்னுடைய உடலையும் உன்னுடைய இந்திரியங்களையும் உன் மனசும் அறிவும் வழிகாட்டுறபடி அந்த மனசும் அறிவும் வழிகாட்டுறதுக்கு உண்மையான உண்மை என்னங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தினாலையும் அனுபவ ஞானத்தினாலையும் உன்னை நீ தெளிவுபடுத்திக்கணுமே தவிர நீயா மனக்கற்பனையினால் ஏற்படக்கூடிய இரக்கம், அன்பு, பாசம், ஒரு புலனுக்கு ஒரு புலன் உதவியா இருக்கிறத போய் அறிவு பாசம்னு நம்புறதோ அதை போய் தர்மம் உபகாரம் அப்படின்னு நினைக்கிறதோ பைத்தியக்காரத்தனம். அதுல தர்மம் இல்லை, அதர்மம் இல்லை, வெறும் உடல் சார்ந்த ஒரு வியாபாரம். அதுக்கு போய் நீ இப்படியெல்லாம் கவலைப்படக்கூடாதுங்கிற அடிப்படையில் சொல்லிக்கிட்டே வர்றார். இப்போ சரீரத்தின் தேகத்தினுடைய உண்மையான நிலையை சொல்லி தேகத்தின் உதவியால எப்படி பூதங்களை பஞ்சபூதங்களை மனதை அடக்க முடியும், மனதின் தன்மை என்னன்னு எப்படி தெரியும், மனதின் அளப்பரிய அளக்க முடியாத அளப்பரிய ஆற்றல், அந்த பேராற்றல் வந்து உனக்கு எந்த வகையில உதவி செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் வரிசையா எடுத்து சொல்றார். எடுத்து சொல்றாரே தவிர அதுபடி நீ போய் உட்காருன்னு அனுமதி கொடுக்க மாட்டார். இது எல்லாம் செய்தாலும் கிடைக்கக்கூடிய பலன் நான் என்ன சொல்றேனோ அதை நீ செஞ்சாலும் அதுலேயும் உனக்கு அதே புதிய பலன் கிடைக்கும் அப்படின்னு முடிப்பார். இப்போ அவர் சொல்ற மாதிரிலாம் நம்ம ஆசனம் போட்டு தர்பை போட்டு மான்தோல் போட்டு பட்டு துணி விரிச்சு உக்காந்து நம்ம உடல் தலை கழுத்தெல்லாம் வச்சுக்கிட்டு யோசிச்சு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நமக்கு காலமும் இல்லை, இடமும் இல்லை, சரீரத்துல தெம்பும் இல்லை. சாதாரண ஒரு சின்ன பூச்சியினுடைய இறகு சத்தம் கூட நம்மளை நிம்மதி இழக்க வச்சிரும் அப்படிங்கிறது உண்மை. அதனால இதெல்லாத்தையும் சொல்றாரு, இப்படியெல்லாம் இருக்கணும்னு. அடுத்து இதெல்லாம் செய்ய முடியலன்னு நீ வருந்தினாலோ அல்லது செய்ய முடியாதே அப்படின்னு என்கிட்ட எதிர்வாதம் பண்ணினாலோ ஒன்றும் கவலைப்படாத. நான் என்ன சொல்றேனோ அதை செய். இதெல்லாம் செஞ்சதோட பலன் என்னவோ அது கிடைச்சிரும் அப்படின்னு அடுத்து சொல்லுவார். ஆக நம்ம கேட்க வேண்டியது கிருஷ்ணன் பேச்சை தான் கேட்கணும். கிருஷ்ணனை நம்பினா நமக்கு என்ன நடக்கும்? நம்புறதுன்னா எப்படி நம்பணும்? என் உலக வாழ்க்கைக்கு இவன் உதவி செய்வான்னு நம்புறதா, இல்லை இந்த உலக வாழ்க்கையிலிருந்து நம்மளை விடுவிப்பான்னு நம்புறதா? விடுவிக்கிறதுக்கு நமக்கு பயம் இருக்குதா, ஆசை இருக்குதா? அல்லது உலக வாழ்க்கையை கிடைச்சதுன்னா வச்சு வாழுவோமா, சுமையாய் அது நமக்கு சுமையாகுமா? இதெல்லாம் தெரியணும். இதெல்லாம் தெரிஞ்சு விளக்கம் கொடுக்கணும்னா நம்மக்கிட்ட இதயத்துல கையில வம்புங்கிற அந்த கண்ணாடியை தூக்கி போட்டு அன்புங்கிற கண்ணாடியால பார்க்கணும். பிரேமாஞ்சன சுரித பக்தி விலோச்சனேனே, பிரேமைங்கிற அந்த அஞ்சனத்தை பக்தி கண்கள்ல போட்டுக்கணும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.